ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கை பிக் பாஸ் வீட்ல அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே மொத்தம் நாலு டாஸ்க் வச்சிருக்காரு. ஜெயிக்கிறவங்களுக்கு தௌசண்ட் பாயிண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, இவங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு போய் ஒரு லாக்கர்ல வச்சிருக்காங்களா, அந்த லாக்கருக்குள்ள போறதுக்கான பவரும் எந்த டீம் ஜெயிக்குதோ அவங்களுக்கு தான் இருக்கு. அதாவது சூப்பர் டீலக்ஸ் ஜெயிச்சா சூப்பர் டீலக்ஸ் உள்ள போவாங்க, பிக் பாஸ் டீம் ஜெயிச்சா பிக் பாஸ் டீம் உள்ள போவாங்க. இப்போ வந்து சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து மூணு பேரை சூஸ் பண்ணோம், பிக் பாஸ் டீம்ல இருந்து மூணு பேரை சூஸ் பண்ணோம் கேம் பிளே பண்றதுக்கு. இது வந்து குரூப் கேமா இருந்தாலும் இண்டிவிஜுவலா தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது என்ன ஏதுன்றதெல்லாம் ஒன் பை ஒன்னா சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் அந்த நாலு டாஸ்க் சொன்னார்ல, அந்த நாலு டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மூணு பவுல் வச்சிருப்பாங்க டேபிள்ல. நெக்ஸ்ட் டேபிள் எட்ஜ்ல வந்து மூணு வத்திப்பெட்டி வச்சிருப்பாங்க. அந்த வத்திப்பெட்டியை சுண்டி விட்டீங்கன்னா அது கரெக்டா போய் அந்த பவுல்ல விழணும். ஓகேவா? அந்த மூணு பவுல்லையும் ஒரு ஒரு வத்திப்பெட்டியா விழுந்துச்சுன்னா நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு நவருவீங்க, அதாவது செகண்ட் டாஸ்க் நவருவீங்க. இது வந்து ஒன் பை ஒன்னா தான் ப்ளே பண்ணுவீங்க, குரூப்பா வந்து ப்ளே பண்ண மாட்டீங்க. ஆனா சூப்பர் டீலக்ஸும் பிக் பாஸ் டீமும் ஒரே நேரத்துல ஒரு ஒரு பர்சன் தான் வந்து ப்ளே பண்ணுவாங்க. இதை தான் வந்து நான் இண்டிவிஜுவல் கேம்னு சொன்னேன். குரூப்பா வந்து ஆட போறது இல்ல, தனித்தனியா தான் ஆடுவீங்க. நீங்க அந்த அந்த இதுவும் முடிச்சுட்டு அடுத்த ரவுண்டுக்கு போவீங்க. அதாவது அடுத்த ரவுண்டை முடிச்சுட்டு அந்த மாதிரி ஃபோர் ரவுண்ட் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் உங்களோட டீம்ல ரெண்டாவது மெம்பர் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பாங்க இதே டாஸ்க். அதாவது ரெண்டாவது டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா சாப்ஸ்டிக். அதாவது அந்த மேகி நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிடுவாங்களே ஜப்பான்ல, அந்த மாதிரி ரெண்டு ஸ்டிக் மாதிரி இருக்கும் கையில, அதை கொடுத்துருவாங்க. எட்டு நெட் இருக்கும். அந்த நெட்டை வந்து நீங்க சாப்ஸ்டிக்கை பிடிச்சி ஒண்ணு ஒன்னா வந்து மேல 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 அடிக்க அந்த எட்டுத்தையும் மேல மேல அடிக்கிட்டீங்கன்னா அடுத்த ஒரு டாஸ்க், அதாவது மூணாவது டாஸ்க், அது வந்து ஈஸி தான். இந்த பிரமிட் அடுக்குவாங்களா, அந்த டம்ளர்லாம் வந்து லைனா அடுக்கி மேல பிரமிட் மாதிரி அடுக்கணும். ஃபோர்த் டாஸ்க் வந்து வாட்டர் பாட்டில வந்து ஃபிளிப் பண்றது. வாட்டர் பாட்டில் இருக்கும், அந்த வாட்டர் பாட்டில ஃபிளிப் பண்ணீங்கன்னா அது கரெக்டா நிக்கணும். நின்னுச்சுன்னா நீங்க வின்னு. ஓகேவா? இதுதான் அந்த நாலு டாஸ்க். இதை வந்து ஒன் பை ஒன்னா பண்ணணும். யாரு ஃபர்ஸ்ட் முடிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வின்னர். அவங்களுக்கு தான் தௌசண்ட் பாயிண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, லாக்கர் ரூமுக்கு போற பவரும் கிடைக்கும். இதுதான் வந்து அங்க பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்ல, இங்க ஜட்ஜஸா வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. நம்ம பிக் பாஸ் டீம்ல இருந்து விக்கல்ஸ் விக்ரமும் சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து நம்ம ரம்யா ஜோவும், இவங்க ரெண்டு பேர் தான் வந்து சூஸ் பண்ண போறாங்க. பிக் பாஸ் டீம்ல இருந்து சூஸ் பண்ண அந்த மூணு பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிளே பண்ண போறது நம்ம விஜே பார்வதி, கெமி அவர்கள், துஷார். இவங்க மூணு பேரை வந்து பிக் பாஸ் டீம்ல இருந்து பிளே பண்ண போறாங்க. சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து எஃப் ஜே கனி அவர்கள், கானா வினோத், இவங்க மூணு பேரும் பிளே பண்ண போறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து கானா வினோத் வந்து சூப்பர் டீலக்ஸ்க்காக விளையாட வராரு. துஷார் அவர்கள் பிக் பாஸ் டீமுக்கு விளையாட வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே டைம்ல போட்டி போடுறாங்க. நாலு டாஸ்கையும் கானா வினோத் உண்மையிலே சூப்பரா பண்ணி முடிச்சிட்டாரு. அதுக்கேற்ற மாதிரி ஈக்குவல் டஃப் வந்து நம்ம துஷார் அவர்களும் கொடுக்கறத பார்க்க முடிஞ்சுது. ரெண்டாவதா வராங்களே, அதாவது கனி திருவும் நம்ம விஜே பார்வதி அவர்களும் தான். விஜே பார்வதிக்கு வாய் மட்டும் தான் மக்களே, டாஸ்கா ஒண்ணுமே கிடையாது. ரொம்பவே சொதப்பினாங்க. அதனாலதான் வந்து பிக் பாஸ் டீம் தோத்ததுக்கு முக்கியமான காரணமே. ஆமா மக்களே, சூப்பர் டீலக்ஸ் தான் ஜெயிச்சாங்க. கனி திரு வந்த உடனே டக்கு டக்குன்னு அந்த வத்திப்பெட்டியை வந்து சுண்டி விட்டு பவுல்ல போட்டாங்க. ஆனா விஜே பார்வதி ரொம்ப நேரமா எடுத்துக்கிட்டாங்க, போடவே இல்லை. அதுக்கப்புறம் கனி திருவும் வந்து அந்த அந்த ஸ்டிக்கை வச்சு நெட்டு அடுக்கணும்ல, அந்த அடுக்கிறதுல வந்து அவங்களும் வந்து ரொம்ப நேரமா டிலே பண்ணாங்க. பட் ஆனா அது வரைக்கும் நம்ம விஜே பார்வதி அந்த வத்திப்பெட்டியை சுண்டி விடுறதுலயே வந்து ரொம்ப நேரமா டைம் எடுத்துக்கிட்டாங்க. பட் கடைசியில Kani Thiru அவர்கள் வந்து அதை முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு அவங்க எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு அதுக்கு அடுத்தது வந்ததெல்லாம் சீக்கிரமா முடிச்சிட்டாங்க. அந்த பிரமிட் கட்டுறது, அதுக்கப்புறம் அந்த வாட்டர் பாட்டில் ஃபிளிப் பண்றதெல்லாம் முடிச்சுட்டு அவங்களும் போயிட்டாங்க. ஆனா நம்ம விஜய் பார்வதி அப்பதான் வந்து அந்த பவுல்ல சுண்டி விடுவாங்களே அந்த பத்தி பெட்டியை, அதையே முடிச்சாங்க ஃபர்ஸ்ட் டாஸ்க்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டாவது டாஸ்க்ல அவ்வளவுதான், அங்கேயே உக்காந்துட்டாங்க. ரெண்டாவது டாஸ்க்க ரொம்ப நேரமா அந்த நெட்டை வந்து அடுக்கி வச்சுட்டே இருக்காங்க, அது விழுந்துட்டே இருக்கு, ஒழுங்கா அடுக்க தெரியல. அதே மாதிரி நெக்ஸ்ட் பிக் பாஸ் டீம்ல இருந்து வர மூணாவது பர்சன் யாருன்னா நம்ம எஃப்ஜே. எஃப்ஜே வந்து ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அந்த பவுல்ல அந்த வத்திப்பெட்டியை சுண்டி விடுறதுக்கு, அவரால் முடியல. அதுக்கப்புறம் அவர் என்னென்னவோ ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ணி அவர் வந்து கடைசியில அந்த மூணு பவுல்லயே வந்து வத்திப்பெட்டியா போட்டாரு. அது வரைக்கும் நம்ம விஜய் பார்வதி அங்கேயே நெட்டை அடிக்கிட்டே இருக்கிறாங்க கடைசி வரைக்கும். அதுக்கப்புறம் அவர் வந்து நெட்டை அடுக்கி முடிச்சிட்டாரு டக்கு டக்குன்னு. அதுக்கப்புறம் பிரமிடை கட்டாரு, வாட்டர் பாட்டில ஃபிளிப் பண்ணி முடிச்சிட்டாரு. அது வரைக்கும் விஜய் பார்வதி அந்த நெட்டியை தான் மக்களை அடிக்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரியலையா விஜய் பார்வதிக்கு வாய் மட்டும் தான் இருக்கு, ஆனா இந்த கேம்னு வந்தா அவங்க ஒண்ணுமே இல்லைன்றத இதுலயே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சின்ன டாஸ்க் இதுலயே வந்து ரொம்ப சொதப்பண்றது விஜய் பார்வதி தான். கெமி அவர்கள் வந்து ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்காங்க, இவன் முடிப்பாளா முடிக்க மாட்டாளா, முடிச்சா நானாவது போய் ஆடுவேன்ல அப்படின்ற மாதிரி விஜய் இவங்க வந்து கெமி அவர்கள் வந்து காத்துட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இதனால இவங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் மேட்ஸ் அவங்க தான் வந்து இந்த வாட்டி வெற்றி பெற்றாங்க. அவங்களுக்கு தான் வந்து தௌசண்ட் பாயிண்ட்ஸ் போக போகுது. அது மட்டும் இல்ல, லாக்கர் ரூமுக்கான சாவியும் அவங்களுக்கு தான் கிடைக்க போகுது. அவங்க தான் உள்ள போயிட்டு அவங்களுக்கு தேவையான பொருளை எடுத்துக்க போறாங்க. இதுல இருந்து இதுதான் மக்களே தெரியுது. இந்த டாஸ்க்ல சூப்பர் டீலக்ஸ்க்கும் பிக் பாஸ்க்கும் நடந்த போட்டியில யாரு நல்லா விளையாடினாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். என்ன பொறுத்த வரைக்கும் கானா வினோத் சூப்பரா ஆடினாப்ல. அதுதான் என்னோட கருத்து மக்களே. உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐகானை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.